Reddiarpalayam Pudunagar பகுதியில் கழிவறையில் விஷவாயு தாக்கி சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இந்த விஷவாயு தாக்கிய அப்பகுதியில் இயங்கும் ஒரு அரசு பள்ளி மற்றும் ஒரு தனியார் பள்ளி என 2 பள்ளிகளுக்கு நேற்று மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது 2 பள்ளிகளுக்குமே வருகின்ற 17ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வித்துறை மூலமாக அந்த 2 பள்ளிகளையும் தொடர்பு கொண்டு சுற்றறிக்கை மூலம் வருகின்ற 17ஆம் தேதி வரை 2 பள்ளிகள் விடுமுறை அறிவிக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து தற்போது 2 பள்ளிகளுக்கு மட்டும் 17ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இரவு அந்த பகுதிக்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் இந்த பகுதியில் விஷவாயு ஏதும் இல்லை, மக்கள் தங்களது வீடுகளுக்கு செல்லலாம் என்று தெரிவித்த நிலையில் தற்போது நேற்று நள்ளிரவு மேலும் ஒரு பெண் பகுதியில் விஷவாயு தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் விஷவாயு தாக்கி ஏற்கனவே சிறுமி உட்பட 3 பெண்கள் உயிரிழந்தனர். 2 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது நேற்று இரவு மீண்டும் புஷ்பராணி என்ற பெண்ணுக்கு விஷவாயு தாக்கி நள்ளிரவு புதுச்சேரி கதிர்காம அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து தற்போது புதுநகர் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடைகளை சீரமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. பொதுப்பணித்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் தற்போது வந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களின் கண்துடைப்புக்காக நேற்றைய தினம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்து சென்ற அதிகாரி நேற்று நள்ளிரவு மீண்டும் ஒரு பெண் மயங்கி விழுந்த நிலையில் தற்போது தீவிரமாக அந்த பகுதியில் சோதனை செய்து எந்த இடத்திலிருந்து இந்த விஷவாயு வருகிறது, எதனால் வருகிறது உள்ளிட்ட காரணங்கள் ஆராய்ந்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த பாதாள சாக்கடை சீர் செய்யும் பணியிலும் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.